ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் வங்கி கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு சார்ந்து புதிய அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. வங்கி அல்லது NBFCயில் வாங்கிய கடனை திருப்பி செலுத்த தவறினால் அபராதம் விதிப்பது தொடர்பான விதிகள் 2024 ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. இது குறித்த ஒரு அறிவிப்பை இந்திய ரிசர்வ் வங்கி RBI வெளியிட்டிருக்கிறது. இனி வங்கிகள் மற்றும் வங்கி அல்லாத நிதி நிறுவனம் NBFC கடன் செலுத்த தவறியவர்களுக்கு அபராதம் விதிக்க முடியாது என்று தெரிவித்திருக்கிறது. இந்த புதிய விதிகள் வரும் ஏப்ரல் முதல் அமல்படுத்தப்படும். தற்போது வங்கிகள் மற்றும் வங்கி சாரா நிதி நிறுவனங்கள் வருவாயை அதிகரிப்பதற்காக கடன் செலுத்த தவறியவர்களுக்கு அபராதம் விதிக்கிறது. இந்த அபராதங்கள் குறித்து கவலை கொண்ட ரிசர்வ் வங்கி கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி இதற்கான விதிமுறைகளை திருத்தியது. அந்த திருத்தத்திற்கு பிறகு வங்கிகள் அல்லது NBFCக்கள் நியாயமான இயல்புநிலை கட்டணங்களை மட்டும் விதிக்க முடியும் என்று கட்டுப்பாடு விதிக்கப்பட்டது. வங்கிகள், NBFCகள் மற்றும் பிற ரிசர்வ் வங்கியின் ஒழுங்குமுறை நிறுவனங்களுக்கு இந்த திருத்தப்பட்ட விதிமுறைகள் செயல்படுத்த ஏப்ரல் மாதம் வரை, அதாவது 3 மாதங்கள் கால அவகாசம் வழங்கப்பட்டது. எனினும் ஏப்ரல் 1, 2024 முன்பு வழங்கப்பட்ட கடன்களுக்கும் இந்த விதிமுறை பொருந்தும் என்று RBI தெரிவித்திருக்கிறது. புதிய அபராத கட்டண முறையில் செய்யப்பட இருக்கும் மாற்றம் வரும் ஜூன் மாதத்திற்குள் உறுதி செய்யப்படும் என்றும் இந்திய ரிசர்வ் வங்கி தெரிவித்திருக்கிறது.